அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஒடுக்கத்து புதனில் என்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்ப்போம். ஒடுக்கத்து புதனன்று நாம் செய்ய வேண்டிய அமல், அந்த அமலில் முதன்மையானது இந்த வசனங்களை நாம் அதிகமாக ஓத வேண்டும். என்ன வசனங்கள்? சலாமுன் கௌலம் மிர் ரப்பி ரஹீம் என்ற வசனத்தை, அடுத்து சலாமுன் அலா நூகின் ஃபில் ஆலமீன், சலாமுன் அலா இப்ராஹிம், சலாமுன் அலா மூசா வஹாருன், சலாமுன் அலா இல்யாசின் என்ற வசனங்களை ஒடுக்கத்து புதனன்று அதிகம் அதிகம் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்ததா நான்கு ரக்காயத்துக்கள் நஃபில் தொழுக வேண்டும். அதனுடைய முறை என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு ரக்காயத்திலும் ஆரம்பமாக அல்ஹம்து சூரா ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக சூரா கௌசர், இன்னா அத்தைனா கல் கௌசர் என்ற அந்த சூறாவை பதினேழு தடவை, சூரா இஹ்லாஸ் என்ற அந்த சூறாவை பதினேழு தடவை, சூரா ஃபலக் என்ற அந்த சூறாவை பதினேழு தடவை, சூரா நாஸ் என்ற அந்த சூறாவை பதினேழு தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஓதி தொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்ய வேண்டும். எப்படி? இறைவா, பலாய் முசீபத்துகளிலிருந்து, நோய் நொடிகளிலிருந்து எங்களை மட்டும் பாதுகாத்துக்கொள் என்று துஆ செய்யாமல், உலக மக்கள் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்களாக இருக்கட்டும், முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், எல்லா மக்களையும் நோய் நொடிகளிலிருந்து பாதுகாத்து ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று நாம் துஆ செய்ய வேண்டும். ஏனென்றால் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக காற்று வீசினால் என்ன செய்வார்கள்? தொழுகுவார்கள். இதே போன்று நான் பார்க்கின்ற பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது, சந்திர கிரகணம் ஏற்படுது, என்ன செய்வார்கள்? பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகுவார்கள், துஆ செய்வார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். ஆகையினால் இந்த ஒடுக்கத்து புதனிலே நாம் அதிகம் அதிகம் தொழுகுவோம், துஆக்களை ஓதுவோம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா மக்களுக்கும் ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு சலாமத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை இறைவன் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.